மனைவி சுய இன்பம் செய்யலாம், கணவனால் கேட்க முடியாது. ஹைகோர்ட் அதிரடி. 90s கிட்களின் மிகப்பெரிய கனவாக இருப்பது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதாகவே பார்க்கப்படுகிறது. பல மீம் கண்டென்ட்களிலும் 90s கிட்கள் இன்னும் திருமணமாகாமல் சுற்றி வருவதும், 2K கிட்ஸ்களும் ஜென்சி கிட்ஸ்களும் கல்யாணம், குழந்தை என்று அடுத்தடுத்த கட்டத்திற்கு போவது போன தலைமுறை இளைஞர்களுக்கு சற்று வயித்தெரிச்சலை கொடுத்து வருகிறது. பள்ளி படிக்கும் போதே காதல், கல்லூரியில் திருமணம், பிறகு பிரேக்கப் என்று சமீப காலமாக காதலும் பிரேக்கப்பும் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அப்படியே ஒரு காதல் திருமணத்தில் போய் முடிந்தாலும் சில வருடங்களிலேயே விவாகரத்தை நோக்கி பயணப்படுகிறது அந்த திருமணம். திருமணமும் விவாகரத்தும் சர்வ சாதாரணமாக தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. Single mother, single father, co parenting என்று தனித்தனியாக இருந்து குழந்தைகளை பராமரித்துக் கொள்ளும் அளவிற்கு மிகவும் மெச்சோர்டாகவே நடந்து கொள்கின்றனர் இன்றைய தலைமுறையினர். ஒருவருக்கு ஒருவர் மரியாதையும் அன்பும் காட்டினால் மட்டுமே எந்த உறவாக இருந்தாலும் அது நீடிக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. பல திருமணங்கள் விவாகரத்தை நோக்கி செல்கின்றது. இதற்கு அன்பு மற்றும் மரியாதை பரஸ்பரம் இல்லாதது காரணமாகத்தான். விவாகரத்திற்கான காரணமும் பல வகையாக கூறப்படுகிறது. உண்மையாகவே தன் துணை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுபவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நியாயமான காரணங்களை கூறி விவாகரத்து பெறுகின்றனர். ஆனால் சில திருமணத்தை மீறிய உறவுகளை கரம் பிடிக்க வேண்டும் என்பதற்காகவோ சொத்திற்காகவோ அல்லது பழிவாங்கும் நடவடிக்கைக்காக கூட பல விவாகரத்துகள் நடைபெற்று வருகின்றன. அதே போல ஒரு சம்பவம் தான் தற்பொழுது நடந்திருக்கிறது. கடந்த புதன்கிழமையன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் உள்ள குடும்ப நல நீதிமன்றத்தில் கரூரை சேர்ந்த ஒருவர் விவாகரத்திற்கு விண்ணப்பித்திருந்திருக்கிறார். தன் மனைவியிடம் இருந்து தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று விண்ணப்பித்த கரூர்காரருக்கு ஒரு வித்தியாசமான காரணம் கிடைத்திருக்கிறது. தன் மனைவி வீட்டு வேலைகளை ஒழுங்காக செய்வதில்லை என்றும் தன்னுடைய தங்கை மற்றும் அம்மாவை ஒழுங்காக கவனித்துக் கொள்ளாததாலும் விவாகரத்து வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மேலும் அவருக்கு கொடிய நோய் இருப்பதாகவும் தன் மனைவி செக்ஸில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பதால் எப்பொழுதும் ஆபாச படங்களை பார்ப்பதாகவும் சுய இன்பம் பெறுவதாகவும் இதனால் அவரிடம் இருந்து எனக்கு விவாகரத்து வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வித்தியாசமான காரணத்தை பார்த்த குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி கொடிய நோய் இருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் எந்த ஒரு ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் சுய இன்பம் பெறுவதில் தனியாக ஒரு பெண் ஆபாச படம் பார்ப்பதை எந்த ஒரு விதத்திலும் குற்றமாக பார்க்க முடியாது என்று அதிரடியாக கூறியிருக்கிறார்.
தனியாக ஒரு பெண் ஆபாச படம் பார்ப்பதும் அது அவருடைய விருப்பம் என்றும், தனி அறையில் அவள் சுய இன்பம் பெறுவது அவளது விருப்பம் என்றும் நீதிபதி கூறியிருக்கிறார். இதை ஒரு காரணமாக கொண்டு விவாகரத்து கொடுக்க முடியாது என்று கரூர்காரரின் விவாகரத்து மனுவை தள்ளுபடி செய்து இருக்கிறது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை. தன் குடும்ப உறுப்பினர்களை அந்த பெண் சரியாக பார்த்துக் கொள்ளவில்லை என்று கூறியதை கூட மன்னித்து விடுவேன், ஆனால் சுய இன்பம் பெறுவதையெல்லாம் விவாகரத்திற்கு ஒரு காரணமாக கூறியிருக்கிறாயே என்று சோசியல் மீடியாவில் கதறுகின்றனர் இன்னும் திருமணம் ஆகாத 90s கிட்கள்.